மாதா தொலைக்காட்சி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் AndradaUnavu பகுதியில் நயின் ஊர் கைம்பெண்ணின் மகன் உயிர் பெற்றுதல் நிகழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். அடிக்கடி நாம் கேட்கின்ற வார்த்தை. உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. இதுவும் நான் கேட்கின்ற வார்த்தைகளில் ஒன்று. பிறர் துன்பம் தன் துன்பம் என்று கருதுகின்றவர்களினால் தான் இந்த சமூகம் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். என்று அழுகுரல் எங்கும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. யார் எங்களை விடுவிப்பார்கள்? யார் எங்களை தேற்றுவார்கள்? யார் எங்களுக்கு உதவி செய்வார்கள்? யார் எங்களுக்கு கரம் கொடுப்பார்கள்? ஏக்க குரல்கள், முனகல்கள் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. சுயநல உலகில், விளம்பர உலகில், ஊடக தாக்கம் நிறைந்த உலகில் கண்டுகொள்ளாத தன்மை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதோ இந்த மக்கள் கண்ணிருந்தும் காணாதவர்களாய், செவியிருந்தும் கேளாதவர்களாய், உள்ளமிருந்தும் கடின உள்ளத்தினராய் இருக்கின்றார்களே என்று ஏங்குவதைப் போல கண்டும் காணாமலும் கேட்டும் கேளாமலும் ஒதுங்குகின்ற கூட்டம் என்று அதிகரித்து விட்டது. எனவே ஏழைகள் அதிகமாக துன்புறுகின்றார்கள், நலிந்தவர்கள் அதிகமாக துன்புறுகின்றார்கள், கைவிடப்பட்டவர்கள் இன்னும் துன்பத்திற்கு உள்ளாகி கொண்டே இருக்கின்றார்கள். அன்பு இறை மக்களை, இன்றைய AndradaUnavu பகுதியிலே ஆண்டவர் இயேசுடைய இரக்கம் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. கனிந்த உள்ளம் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இதோ இந்த மக்கள் மீது நான் பரிவு கொள்ளுகிறேன். இது ஆண்டவர் இயேசு உச்சரித்த வார்த்தைகளில் ஒன்று. வெறும் வார்த்தையோடு ஆண்டவர் இயேசு நின்று விட்டாரா? இல்லை. செயல் வடிவம் கொடுக்கின்ற கடவுளாக ஆண்டவர் இயேசு இருந்தார். எனவேதான் அவர் பின்பற்றியவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது உள்ளமுடைந்தவர்கள், உடல்நலம் குன்றியவர்கள், தொழுநோயாளர்கள், பாவிகள், சிறியவர்கள், சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள், சமாரியர்கள், ஏழைகள், இவர்கள்தான் இயேசுவை பின்பற்றி கூட்டங்களாக கருதப்பட்டது. இவர்களுக்காகத்தான் இயேசு இருந்தார் என்று பார்க்கப்படுகிறது. நயினூர் கைம்பெண் இங்கே அழுகிறார், ஒப்பாரி வைக்கின்றார், ஓலமிடுகிறார். இருந்த ஒரே மகனும் தன்னை விட்டு போய்விட்டான் என்று கதறுகின்ற போது இயேசுவின் செவிகளில் அது விழுகிறது. இயேசுவின் செவிகளில் விழுகின்ற போது அவர் துயர் கண்டு மனம் இறங்குகின்ற இயேசுவாக நமது ஆண்டவர் இயேசு இருக்கிறார்.
வெறும் உணர்வு பூர்வமாக நமது ஆண்டவர் இயேசு இருந்து விடவில்லை. உணர்வோடு சேர்த்து வார்த்தையில் அதை இவ்வாறு தெரியப்படுத்துகிறார். அழாதே அம்மா என்று ஆறுதல் மொழி சொல்கின்ற ஆண்டவராக இயேசு இங்கே தென்படுகிறார். வெறும் உணர்ச்சி பூர்வமாகவும் வெறும் வார்த்தைகளில் சொல்லி மக்களை மயக்குகின்றவராக நமது ஆண்டவர் இயேசு இருந்து விடவில்லை. செயல் வடிவு கொடுக்கின்றவராக இருக்கிறார். சுமந்து வந்த பாடையின் அருகில் செல்கிறார். அந்த பாடையை தொடுகிறார். இளைஞனே எழுந்திடு என்று சொல்லுகிறார். இளைஞனும் எழுகிறான். அந்த மகனை அந்த தாயிடம் ஒப்படைக்கின்றார். பாருங்கள், இயேசுடைய கனிந்த உள்ளம். ஓர் உயிர் துன்புறுகின்றது, அழுகின்றது. அந்த அழுகையை துன்பத்தை முற்றிலும் நீக்குகின்றவராக இந்த ஆண்டவர் இயேசு இருக்கிறார். எனவே ஆண்டவர் இயேசு தன் நற்செய்தி பணியின் போது சொல்லுவார், சுமை சுமந்து சோர்ந்திருக்கின்றவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நமது ஆண்டவர் இயேசுடைய கனிந்த உள்ளம் நமது உள்ளமாக மாற வேண்டாமா? இதை தொடர்ந்து படிக்கின்ற போது இரண்டாவது பகுதியாக பார்க்கின்ற போது மக்கள் அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஒரு பெரிய இறைவாக்கினர் வந்துவிட்டார் என மக்கள் அஞ்சுகின்ற கூட்டம், இறையச்சமே ஞானத்தின் துவக்கம் என்று சொல்வதைப் போல அந்த ஆண்டவர் இயேசுவை, கடவுளை மகிமைப்படுத்துகின்ற செயலில் அவர்கள் இறங்குகின்றார்கள். அன்பிறை மக்களை, இந்த AndradaUnavu கேட்கின்ற நாம், உங்கள் விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பதைப் போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்ற அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. இறையச்சமே ஞானத்தின் துவக்கம் என்பதை போல ஆண்டவர் இயேசு வழிபடுகின்ற நாம் அவர் வழியில் நடந்து அவரின் மக்களாக இந்த சமூகத்தை வாழ்வதற்கு ஆசைப்படுவோம். யார் எனக்கு அபயக்குரலுக்கு, என்னுடைய குரலுக்கு செவி கொடுப்பார் என ஏங்குகின்ற மக்களுக்கு இதோ நான் இருக்கிறேன் என் சொல்கின்ற அளவிற்கு இயேசுவை போல நீங்களும் செயல்படுவீர்களா? இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.